வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜெம் ஸ்டோனை பற்றி பார்க்கலாம். ஜெம் ஸ்டோன்ன்றது ராசிக்கல்னு சொல்லுவோம். ராசிக்கல் வந்து இந்த ராசிக்காரருக்கு இந்த கல் போடலான்னு ஒரு பொதுவான ஒரு விதி இருக்குது. ஆனால் ராசி கல் தான் அதுக்கு பேர். ஆனால் ராசிக்கு கல் போடக்கூடாது. ஏன்னா ராசின்னா சந்திரன். அந்த சந்திரன் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். நமக்கு லக்னம் தான் ஒன்று. அப்போ லக்னத்திலிருந்து அது மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு இருக்கக்கூடாது உங்களுடைய சந்திரன் என்கின்ற ராசி. அப்படி மறைஞ்சிருந்தால் அந்த ராசிக்கு உண்டான ஸ்டோன்ஸை போட்டால் நமக்கு நெகட்டிவாக தான் நடக்கும். ரெண்டாவது, நம்ம ஜாதகத்தில் யோகாதிபதினு ஒருத்தர் இருப்பார். அவர் யாருன்னு கண்டுபிடிக்கணும். அது ஜோதிட ரீதியாக நான் கண்டுபிடிச்சி தருவேன். அந்த ஜெம்ஸ்டோன் வந்து அந்த யோகாதிபதி சார்ந்த கல்லை போட்டு நம்மளுடைய யோகத்தை டெவலப் பண்ணிக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த காலகட்டத்தில் யாருக்கு யார் யாருக்கு என்னென்ன தேவை, இப்போ திருமண வயசில் இருக்கவங்க திருமணம் நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு லக்னத்துலேருந்து ஏழாம் இடத்த அதிபதி அவர் எப்படி இருக்கார், பலமாக இருக்காரா எப்படின்னு பார்த்துட்டு அந்த ஸ்டோன்ஸை போட்டு அவர் தன்னுடைய அந்த திருமணத்தை செய்து கொள்ளலாம். அதே போல் தொழில் செய்பவர்கள் தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதி எப்படி இருக்கார் அதை பார்த்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு தொழில் சார்ந்த ஸ்டோன்ஸும் இருக்குது. இப்போ சந்திரன் என்பது சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் ரூபிக்கல்ன்றது வந்து அரசியல் ப்ளஸ் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கணுன்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை கொடுத்து ஒரு சஜஷன் கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற ஸ்டோன்ஸை வாங்கி நீங்கள் உங்களுடைய ராசி நேரத்துக்கு ஏற்றா போல் உங்களுடைய யோகத்துக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றின விஷயங்கள் எதாவது தேவைன்னா எங்கிட்ட கன்சல்டன்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஜெம்ஸ் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டோடு ஒன்றுனா கூட நாங்கள் அதை உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.